ஒரு சின்ன பதிவு கேட்டுட்டு போங்க. நம்ம எல்லாருமே டேட்டூஸ் குத்துறோம். ஆனால் நம்ம சின்னதாக அடிபட்டா ஊரையே ரெண்டு கட்டின விஷயத்த பார்த்துருப்போம். ஒரு சின்ன காயம்பட்டால் ஒன்னால தான் ஆச்சு, வீட்டு வேலையே செய்ய மாட்டேன்னு பத்து நாள் படுத்திருப்போம், அழுகுவோம். ஆனால் டேட்டு குத்தும் போது நமக்கு வலிக்காது. அம்மா அப்பா பேரையும் குத்துறதில்ல, ஃப்ரெண்டு லவ்வர் பேரை தான் குத்துறோம். நான் உங்களை சொல்கிறேன், நான் யோக்கியம் இல்லை. நானும் ஒரு பொண்ணு பொண்ணு பேரை ஒரு அக்கா பேரை திருச்செந்தூர் வரைக்கும் போய் அவங்க குழந்தைங்களோடலாம் வந்திருந்தாங்க. அன்பின் அடிப்படையில் பச்சை குத்துனேன். ஏன்டா குத்தணும்னு நான் ஒரு நாளும் வருத்தப்பட்டதில்லை. போன வருஷம் இதே மாதம் வருத்தப்பட்டேன். ஏன்னா கடுகளவு கூட சம்மந்தம் இல்லாத விஷயத்தில் மூக்க நுழைச்சாங்க, சொல்லியும் புரிஞ்சிக்காம. அதனால வருத்தப்பட்டேன், ஏன்டா குத்தணும்னு. ஆனால் அவங்க இன்னொரு ஃப்ரெண்டுக்கிட்ட பழகி அவங்க பேரை பச்சை குத்திருந்தாங்க. அதை நினச்சி நான் வருத்தப்படலை. நீங்கள் யாராவது இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் நான் பச்சை குத்தி வருத்தப்படுறேங்கிறவங்க கமெண்ட் போடுங்க, ரிப்ளை பண்ணுறேன். கண்டிப்பாக பச்சை குத்துற ஒவ்வொருத்தருமே வந்து பத்து வருஷம் கழிச்சு, அஞ்சு வருஷம் கழிச்சு, அடுத்த மாதமே இல்லை நான் கொஞ்சம் நாள் கழித்து வருத்தப்படுவீங்க. தொண்ணூறு பர்சன்டேஜ் வருத்தப்படாதவங்க தப்பு பண்ணிட்டோமேனு வருத்தப்படுவீங்க. தயவு செஞ்சு டேட்டூஸ் குத்தாதீங்க, ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஏன்னா அவ்வளோ அழகான உடம்புல அவ்வளோ பெரிய டேட்டூஸ் தேவையே இல்லை. இல்லையா அப்படி குத்துறீங்களா, ஒரே ஒரு இனிஷியல் மட்டும் போட்டுக்குங்க போதும். அதனால டேட்டூஸ் குத்துறதுனால நோய் தான் வரும். அது நம்ம இப்போல்லாம் ஹைப்ரிட்டு அது இதுன்னு கண்ட கண்ட மருந்து ஊசி எதிர்ப்பு சக்தி குறைஞ்சிட்டு இருக்க நேரத்தில் நீங்கள் டேட்டூஸ் குத்தும் பொழுது கண்டிப்பாக பின்னாடி ஃப்யூச்சரில் நோய் வரும், பாதிக்கும். அதை அவாய்ட் பண்ணிவிடுங்க. அதனால் என்ன அன்பை மனசில் காட்டுங்க. நம்ம பச்சை குத்தி காமிக்கணும்னு அவசியமே இல்லை. நம்ம குத்திட்டு திரிவோம், அவங்க ஹாப்பியாக இருப்பாங்க.